உண்மைத்தன்மை ஆராயாம செய்தி வெளியிடுறீங்களே, கேவலமா இல்லையா? அரிசி ஆலை உரிமையாளர் உங்களுக்கு சொன்னாரா, இல்ல ஒரு காவல்துறை அதிகாரிங்க சொன்னாங்களா? அவங்க கூட இருக்க ஸ்டேட்மெண்ட் மொபைல் இருந்தா ஏதாச்சும் ஃபார்வர்டு பண்ணிடலாமா? இப்பொழுது கடந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர தின அன்று எங்களது அமைப்பின் மீது காழ்ப்புணர்ச்சியும் போராமை கொண்டும் ஒரு வதந்தியை கிளப்பி வந்தனர். அதற்கு விளக்கம் கொடுக்கும் வகையில், உண்மைத்தன்மையை தெரிவிக்கும் வகையில் இப்பொழுது நாங்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். அன்றைக்கு நீங்கள் அனைவரும் வாட்ஸ்அப்பில் பார்த்திருப்பீர்கள். இந்த அமைப்பு டிஜேஏ உருவாகி இவ்வளவு வருடங்கள் ஆனாலும் எந்த ஒரு தவறுகளையும் செய்யாத வண்ணம்தான் இதுவரையிலும் நாங்கள் நிர்வாக கட்டமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் வேண்டுமென்றே ஒரு பொய் திட்டமிட்டு பரப்பப்பட்டது. என்னவென்றால், திருப்பூரிலே 3 செய்தியாளர்கள் சேர்ந்து அரிசி ஆலை உரிமையாளரை மிரட்டி 2 லட்சம் ரூபாய் பணம் கேட்டனர். காவல் நிலையத்தில் ஒப்படைப்பு, கைது அப்படி என்று செய்தி, பொய்யான ஒரு போலியான செய்திகளை, பதிவுகளை வாட்ஸ்அப்பில் கையிலாகாத ஒரு சில பத்திரிகையாளர்கள் பகிர்ந்தனர். அதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்றால், ஒரு இறப்பு ஆகிறது. அந்த இறப்பிற்கு எங்களுடைய அமைப்பை சார்ந்த இருவரும் வேறு ஒரு அமைப்பை சார்ந்த ஒருவரும் 3 பேரும் சேர்ந்து அந்த இறப்பிற்கு சென்று கொண்டிருந்த இந்த வேளையில் அந்த வழியில் உள்ள ஒரு அரிசி ஆலையில் புகை மண்டலமாக காட்சியளித்தது. புகை சென்று கொண்டிருந்தது அந்த புகை கூண்டின் வழியாக. இதை பார்த்த நமது செய்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்து, இன்று ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் தருவாயில் இந்த தொழிற்சாலை அரிசி ஆலை எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றது அப்படி என்று பார்த்துவிட்டு அதிர்ச்சி அடைஞ்சு ஒரு ஃபோட்டோவை எடுத்திருக்கிறாங்க, புகைப்படத்தை வெளியே நின்று. அதுவும் எங்களுடைய அமைப்பை சார்ந்த இருவர்கள் வண்டியின் மீது, அவர்களுடைய சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது உட்கார்ந்து கொண்டு புகைப்படத்தை எடுத்திருக்கிறார்கள் வளைவில், அதனுடைய மெயின் கேட்டில். ஒருவர் வேறொரு அமைப்பை சார்ந்தவர் அதனுடைய வாசப்படியில் சென்று ஒரு புகைப்படத்தை எடுத்திருக்கிறார். இவ்வளவுதான் நடந்தது. அங்கு அரிசி ஆலையில் ஒருவர் பார்த்துவிட்டு நீங்கள் யாரு, எதற்காக புகைப்படம் எடுக்கிறீர்கள் என்று அவர்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம். இதை தெரிவிக்கும் வண்ணம் அரிசி ஆலை உரிமையாளர் காவல் நிலையம் செல்லவில்லை.
எங்களுடைய செய்தியாளர்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் தான் காவல் நிலையம் சென்றார்கள். அப்பொழுது உடனடியாக எங்களுடைய நிர்வாகிகள் காவல் நிலையம், காங்கேயம் காவல் நிலையத்துக்கு சென்று அவர்கள் எங்களுடைய புகார் செய்தனர். எங்கள் நிர்வாகிகள் புகார் செய்தனர். இதுபோல இன்று விடுமுறை, அரசு விடுமுறை, இந்த அரசு விடுமுறையில் தொழிற்சாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று புகார் செய்தனர். அதை நாங்கள் புகைப்படம் எடுக்கும்போது அங்கு வாக்குவாதம், சிறிது வாக்குவாதம், சலசலப்பு ஏற்பட்டது என்றும் பதிவு செய்திருக்கிறார்கள் காவல் நிலையத்தில். உடனடியாக அரிசி ஆலை உரிமையாளர்களை அழைக்கப்பட்டு, காவல் நிலையத்தால் அழைக்கப்பட்டு, இரு தரப்பிலும் நீங்கள் என்ன செய்தீர்கள், நீங்கள் என்ன பேசினீர்கள் என்று காவல் நிலைய அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அவர்கள் உடனே விசாரணை மேற்கொண்டு காவல் நிலைய அதிகாரிகளே கண்டிப்பு செய்திருக்கிறார்கள். நீங்கள் இன்று அரசு விடுமுறை, எதற்காக நீங்கள் தொழிற்சாலையை நீங்கள் இயக்கினீர்கள் என்று அவர்களிடம் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை செய்தனர். அதே போல எங்களுடைய நிர்வாகத்தை சார்ந்தவர்களையும் நீங்கள் உள்ளே எதற்காக நீங்கள் சென்று புகைப்படம் எடுத்தீர்கள் என்று கேட்ட பொழுது எங்களுடைய நிர்வாகிகள் வேறு ஒரு சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் தான் போனது. எங்களுடைய சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அது உள்ள அந்த மெயின் கேட்டு வழியாக கூட போகலை. அவங்க வந்து வெறும் அந்த ரோட்டில் நின்றுட்டு வண்டி மேலே உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அந்த கூண்டு வந்து வெளியே தான் இருக்குது. அந்த கூண்டு வழியாக போகிற புகையை வந்து வெளியே இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை வந்து காட்டியிருக்கிறாங்க மொபைலில். சார் நாங்கள் இதை தான் இந்த பாருங்க இந்த வெளியே இருந்து எடுத்தோன்னு. வேறு ஒரு அமைப்பை சார்ந்தவர் அந்த கேட்டாண்ட போயிட்டு நின்று கொஞ்சம் உள்ளேருந்து கேட்டாண்ட நின்று பார்த்தா அந்த உள்ள எல்லாமே அந்த மெயின் டோர் வழியாக தெரியும். அதை ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. அதையெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க ஸ்டேஷனில். அப்படியா, சரி, நீங்கள் போனதும் தப்பு, நீங்கள் அந்த கேட்டு உள்ள என்ட்ரன்ஸ் வரலையும் போனது தப்பு, நீங்களும் அரசு பொது விடுமுறையில் நீங்களும் ஆளை இயக்கினது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி எந்த ஒரு புகார் மனு இல்லை, ரெண்டு தரப்புலையும் கொடுக்கல, எங்கள் தரப்புலையும் கொடுக்கல, அவங்க தரப்பையும் கொடுக்கல. புகார் மனு கிடையாது, ஒரு சிஎஸ்ஆர் கிடையாது, ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, எதுவுமே இல்லை. உடனே ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு சமாதானம் ஆகிட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதம் தான், சலசலப்பு தான் ஏற்பட்டுச்சு அந்த இடத்துல. அதை அந்த காவல் நிலையத்தில் சமாதானம் ஆகிட்டு கை கொடுத்துட்டு கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் பரஸ்பரமான உறவை ஏற்படுத்திக்கிட்டு எங்கள் தரப்பும் சரி, வேற ஒரு அமைப்பை சார்ந்தவர் என் கூட இருந்தாருங்கள அவரும் சரி, அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் இருக்கு இல்லைங்களா, அவங்க எல்லாமே சேர்ந்து ஒரே உணவகத்தில் சென்று உணவு அருந்திருக்கிறாங்க. மதியம் 2 மணிக்கு, இது ஆகஸ்ட் 15ஆம் தேதி 2 மணிக்கு. எனக்கு அந்த தகவல் முடியிற தருவாயில் எனக்கு தகவல் வந்தது. நான் உடனே கூப்பிட்டு அது என்னன்றதை கேட்டு விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இப்போ நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டாச்சு. 3 மணிக்கெல்லாம் 3, 3:30க்கெல்லாம் எல்லாருமே உணவு அரிஞ்சிட்டு எல்லாமே உணவு ஒரே ஹோட்டலில் உட்காந்து எல்லாருமே அண்ணன் தம்பி சார் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். இது இதோட முடிஞ்சுது. இதில் என்ன ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, காவல் நிலையத்தில் அந்த 3 பேர் நாங்கள் பத்திரிகையாளர்கள்னு சொல்லும்போது, நாங்கள் அதனால தான் போய் புகைப்படம் எடுத்தோம்னு சொல்லும்போது காவல் அதிகாரி என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த ஐடி கார்டை வாங்கி போட்டோ எடுத்திருக்கிறார். எடுத்துட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளர், இவங்க 3 பேரையும் அவருக்கு தெரிய காணும், அவருக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளருக்கு அனுப்பியிருக்கிறார். இவங்க 3 பேரும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அந்த திறமையான பத்திரிகையாளர், அந்த நல்லெண்ணம் கொண்ட ஒரு பத்திரிகையாளர், அந்த அனுப்பினார் இல்லையா, அவரு தான் எனக்கும் தகவல் எனக்கும் அனுப்பி விட்டு அவரு தான் தகவல் எனக்கும் சொன்னது. எனக்கு சொன்னதோட அவர் நின்றல, அவர் வந்து எங்க சங்கத்தோட செய்தி தொடர்பாளராக, அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளராக இருக்கிறாரா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அவரு வந்து ஒரு சில பத்திரிகையாளருக்கு அனுப்பி விட்டுருக்காரு, பாருங்க இதுங்க அதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோடிப்பு அப்படியே 28வது சுதந்திரம், இவர் தான் சுதந்திரம் போராடி வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு அனுப்பி அதை வந்து நான் ஏதோ போயிட்டு அப்படியே 2 லட்சம் கேட்டு மிரட்டினாங்களாம், எஃப்ஐஆர் போட்டாங்களாம், சிறைப்படுத்திட்டாங்களாம் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. அது வந்து என்ன காரணம் அப்படின்னா, எங்க அமைப்பு வந்து குறிப்பா திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்துல தொடர்ந்து பல்வேறு சமூக பணியை நாங்கள் செஞ்சுட்டே வரோம். எந்த பத்திரிகையாளர் சங்கமும் அந்த மாதிரி வந்து செஞ்சாங்களான்னா எனக்கு தெரியல. இது பொது அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் சொல்ற ஸ்டேட்மெண்ட், இது காவல்துறை அதிகாரிகள் சொல்ற ஸ்டேட்மெண்ட், நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட் கிடையாது. தொடர்ந்து சமூக சேவை செய்யற ஒரு காழ்ப்புணர்ச்சியை கருத்தில் கொண்டு எங்கள் அமைப்பின் மீது, ஏன்னா நாங்கள் நிர்வாகம் எப்படி பண்றோன்னு எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் வெளிப்படையான நிர்வாகம், பொதுமக்கள் இல்லைன்னா பத்திரிகையாளன் கிடையாது, பொதுமக்களுடைய நலனுக்காக தான் பத்திரிகையாளன். அதை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் என்ன பண்றோம், பொதுமக்களுக்கு நிறைய சர்வீஸ் செய்யறோம். இப்போ கூட மருத்துவ முகாம் இங்க நடந்துட்டு இருக்கு, சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோயம்புத்தூர்ல இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த விழா திடல்ல தான் நான் பேசுறேன், இந்த பிரஸ் மீட்டு கொடுக்குறேன். இப்போ போன 8ஆம் தேதி நாமக்கல் மாவட்டத்தில் மருத்துவ முகாம் நடந்தது. தொடர்ந்து நாங்கள் வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வந்து தொடர்ந்து ஒரு பத்திரிகையாளர் சங்கம் தமிழ்நாட்டில் ஒரு சர்வதேச அமைப்பு தமிழ்நாட்டில் ஒன்று இயங்கி கொண்டிருக்குது, அது எங்கள் அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர் சங்கம். இது வந்து நாங்கள் தொடர்ந்து சர்வீஸ் செய்யறதால போராமை, நிறைய போராமை, அந்த போராமையை எதில் வெளிப்படுத்த முடியல அவங்களால. நான் ஒன்று சொல்கிறேன், உண்மைத்தன்மை ஆராயாம செய்தி வெளியிடுறங்கள கேவலமா இல்லையான்னு நான் கேட்குறேங்க. ஒரு கேவலமா இல்லையா? அரிசி ஆலை உரிமையாளர் உங்களுக்கு சொன்னாரா இந்த மாதிரி வந்தாங்க செஞ்சாங்கன்னு? அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கா உங்ககிட்ட? இல்லை ஒரு காவல்துறை அதிகாரிங்க சொன்னாங்களா அவங்க கூட இருக்க ஸ்டேட்மெண்ட்டு? எந்த தன்மையில் அந்த மாதிரி ஒரு ஃபார்வர்டு மொபைல் இருந்தால் எதாச்சும் ஃபார்வர்டு பண்ணிடலாமா? எங்களுக்கு டைப் பண்ண தெரியாதா? எங்களுக்கு மொபைல் இல்லையா? எங்ககிட்ட மொபைல் இல்லையா? நாங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டால் போகாதா? நாங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டால் ஃபார்வர்டு ஆகாதா? இது இந்த மாதிரி வந்து ஒரு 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 அற்பத்தனமான ஒரு போக்கு. வேற வழி தெரியல அவங்களுக்கு. எங்களை வந்து எங்களை ஒடுக்கணும். ஏய் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. களத்தில் வந்து சந்திங்க. நாங்கள் எப்படி செய்கிறோம், நாங்கள் எப்படி நிர்வாகம் செய்கிறோம், எங்கள் நிர்வாகிகள் எப்படி திறம்பட செய்கிறாங்க, பொதுமக்களுக்காக பத்திரிக்கையாளர் நலனுக்காக நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி முடிஞ்சால் செய்யுங்க. உங்களால் 4 பேருக்கு தமிழ்நாட்டில் தெரியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுற, சும்மா ஃபார்வர்டு பண்ணுறங்க. ஃபார்வர்டு பண்ணுறவங்களாம் ஒரு பத்திரிக்கையாளனா ஐயா? ஃபார்வர்டு பண்ணுறவன் பேருக்கு பத்திரிக்கையாளனா?
ஒரு மொபைலில் வாட்ஸ்அப்பில் வருது, யாரோ ஒருத்தன் போடுறான், அதை தூக்கி ஃபார்வர்டு பண்ணுறது ஒரு பத்திரிக்கையாளனா? ஃபஸ்ட்டு ஃபார்வர்டு பண்ணுற இது வந்து பத்திரிக்கையாளன் கிடையாது. நாகரிகமாக நடந்துக்குங்க. நாங்கள் எப்படி பொதுமக்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் இந்த அரசுக்கும் எந்த அரசு அமைஞ்சாலும் நாங்கள் எப்படி அரசு நிபந்தனைகளை நாங்கள் பின்பற்றி எப்படி நாங்கள் இந்த அமைப்பை நிர்வாகம் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி உலகமெல்லாம் இந்த அமைப்பு இருக்குது. அதனால தான் எல்லாமே வாய் வயிறெல்லாம் எரியுது உங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன், உங்களால் முடிந்தால் களத்தில் வந்து நின்று நீங்கள் வந்து எங்களோட சேலஞ்ச் பண்ணி போங்க, ஒன்றும் தப்பு இல்லை, வாழ்த்துறோம். ஆனால் இந்த மாதிரி ஃபார்வர்டெல்லாம் பண்ணிட்டு உக்காந்துருக்காது. 15ஆம் தேதி 3 மணிக்கு முடிஞ்சுது, சாப்பிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு கட்டி பிடிச்சி சாப்பிட்டு வந்துட்டான். சாப்பிட்டு எல்லாம் கை கொடுத்துட்டு வந்துட்டான். இதை இன்னமும் ஃபார்வர்டு பண்ணிட்டு இருக்கிறான். இந்த கேவலத்தை எங்கே போய் சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. இன்னும் ஃபார்வர்டு பண்ணிட்டு இருக்கிறான். டேய், இன்னும் ஃபார்வர்டு பண்ணுங்க, இன்னும் ஒரு வருஷம் ஃபார்வர்டு பண்ணுங்க, நாங்கள் இன்னும் வளர்ந்துட்டு தான் இருப்போம், நாங்கள் நின்றுட்டு தான் இருப்போம். உங்களுடைய போராமைக்கு இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒருபோதும் வந்து பின்வாங்கிட மாட்டோம். எங்களுடைய களப்பணி வழக்கம் போல தொடரும், தொடரும், தொடரும். எனவே தயவு செய்து சொல்கிறேன், இளம் பத்திரிகையாளர்கள் இருக்கிறீங்க, மூத்த பத்திரிகையாளர் இருக்கிறீங்க, தயவு செஞ்சு எங்கள் அமைப்பு சார்பாக ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன். ஒரு ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு பகிரி வருது அப்படின்னா அதை தயவு செஞ்சு அந்த தகவலை வந்து உண்மையா பொய்யான்னு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதை தெரிஞ்சு பகிருங்க. எங்கள் மேலே தவறு, யார் என் மேலே தவறு இருந்தால் கூட தயவு செஞ்சு அதை வாட்ஸ்அப்பில் போடுங்க, தவறே கிடையாது. ஆனால் தவறு இல்லாத பட்சத்தில் யாரோ ஒருத்தன் சொன்னான், மூட கண்ணு இல்லாதவன் எவனோ ஒருத்தன் அனுப்பி விட்டான், இப்படி தடவி கிடவி மொபைல் அனுப்பி விட்டான் அப்படின்னு நினச்சிட்டு எவனோ ஒருத்தன் முட்டாள் டைப் பண்ணான், அவன் அனுப்பி விட்டான், அதை திரும்பவும் சேர்ந்து நீங்களும் சேர்ந்து முட்டாளாகாதங்க. உண்மைத்தன்மை என்னவோ அதை பார்த்து பரிசோதித்து அதை ஒரு டைம் ரெண்டு டைம் விசாரணை செய்து வெளியிடுங்க. அவன் தான் பத்திரிகையாளன், ஃபார்வர்டு பண்ணுறவங்களாம் பத்திரிகையாளன் கிடையாது என்பதை தெரிவித்துக்கொண்டு இன்னும் தொடர்ந்து வாங்க களத்தில் மக்களுக்காக அரசோடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொண்டு மக்களுக்காக பத்திரிகையாளருடைய நலன் சார்ந்து களத்தில் என்றென்றும் டிஜேஏ நிற்கும். நீங்களும் நின்று களமாடுங்கள், வெற்றி வாகை சூடுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.